வணக்கம் நண்பர்களே, welcome to Sri Homes. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பெரும்பாலான பேர் வீடு கட்டும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு கடன் வாங்கி வீடு கட்டியிருப்போம். கட்டின வீட்டை வந்து நம்ம ஓரளவுக்கு முடித்த பிறகு மொட்டை மாடியை வந்து நம்ம எந்த ஒரு கேர் பண்ணாமல் அப்படியே வந்து ஒரு ஃப்ளாட்டு டெரஸாக விட்டுடுவோம். அதாவது எந்த ஒரு டைல்ஸோ அது போடாமல் வந்து மழை தண்ணி தேங்குற வரைக்கும் நம்ம வந்து அந்த அப்படியே விட்டுடுவோம். அதனால் என்ன வந்து மழை பெஞ்ச வரைக்கும் அந்த தண்ணியெல்லாம் உள்ள ரூஃபில் இறங்கி ரூஃபே வந்து டோட்டலாக டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நண்பர் வீட்டில் இது போல் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. மொட்டை மாடியில் வந்து மழை தண்ணியெல்லாம் தேங்க விட்டாங்க. அந்த தண்ணியெல்லாம் வந்து ரூஃபில் இறங்கிருக்கு. அதெல்லாம் வந்து மேலே வந்து துணி துவைச்சிருக்காங்க. துணி துவைச்ச சோப்பு தண்ணியெல்லாம் வந்து ரூஃபில் இறங்கி ரூஃபே வந்து ஃபுல்லாக டோட்டலாக டேமேஜ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போயிட்டு டாப் லெவலில் வந்து உடச்சி தட்டி சிமெண்ட்டை போட்டு ஒரு லேயரை ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மேலே டைல்ஸ் போட்டு அந்த டைல்ஸ் அந்த அந்த தண்ணியெல்லாம் டேமேஜ் பண்ணி கீழே விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ப்ராப்ளம் சால்வ் ஆச்சு. உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் ஆகக்கூடாது தான் வந்து ஒரு சின்ன வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் வந்து உங்களுக்கு இந்த இந்த சேனல் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முன்னாடியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், சிப்போடு கடுக்காய் சுண்ணாம்பு எல்லாம் போட்டு அந்த ப்ராசஸ் பண்ணுவாங்க. ப்ராசஸ் பண்ணி ஒரு தரையாக போடுவாங்க. இதனால் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து கூலிங் கிடைக்கும். இப்போ இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஆளே கிடைக்காது. இப்போ இந்த ப்ராசஸை நீங்கள் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் அதிகமாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, செங்கல் ஜல்லியை தட்டிட்டு ரூஃப் லெவல் வந்து ஒரு இன்ச்சு போடுவாங்க. ஒரு இன்ச்சு போட்டு மேலே வந்து சிமெண்டால் தரையை போடுவாங்க. இதனாலையும் ப்ராப்ளம் வரும். ஏன்னா வந்து மழை பெஞ்சால் மழை தண்ணியெல்லாம் வந்து செங்கல் ஜல்லி அப்சர்வ் பண்ணி ரூஃபு டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. And next cool tiles, ceramic tiles. இப்போ மார்க்கெட்டில் வந்து ரொம்ப டைல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஏரியாவில் வந்து கூல் டைல்ஸ் தான் போட்டுருக்காங்க. இந்த கூல் டைல்ஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டைலோட ரேட்டு வந்து ஃபிஃப்டி ருபீஸ், ஐம்பது ரூபா. இதிலே வந்து இன்னொரு டைப்ஸ் ஆஃப் டைல்ஸ் இருக்குது, பேட்டர்ன் டைல்ஸ். அது வந்து ஒயிட் கலர் தான். பேட்டர்ன் டைல்ஸ் நீங்கள் வந்து போடும்போது டஸ்ட் எல்லாம் வந்து அந்த டைல்ஸை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ப்ளைனாக போட்டால் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ எந்த ஒரு டஸ்ட்டும் வந்து அது வந்து பிடிச்சிக்காது. அப்படியே வந்து ஸோ மழை பெஞ்சாலும் வந்து தண்ணி ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்துடும். அதெல்லாம் வந்து கூல் டைல்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா வந்து சம்மர் காலத்தில் வந்து உங்களுக்கு ஹீட்டே வந்து கீழே அப்சர்வ் ஆகாது. எல்லா ஹீட்டை வந்து என்ன பண்ணால் கூல் டைல்ஸை வந்து ரெஃப்ளெக்ஷன் ஆகி எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து திருப்பி விட்ரும். அதெல்லாம் வந்து நீங்கள் ஈவன் நீங்கள் வந்து கூல் டைல்ஸை வந்து அடிக்கிற வெயிலில் நீங்கள் கால் வச்சாலும் உங்களுக்கு காலில் வந்து அந்த ஹீட்டு உங்களுக்கு வந்து அப்சர்வ் ஆகாது. அதுதான் வந்து இந்த கூல் டைல்ஸோட ஸோ ஸோ மிகப்பெரிய சிறப்பு. ஜென்ரலாக கூல் டைல்ஸு கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற சைட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு ப்ளஸ் கட்டிங் நானூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இந்த நானூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உண்டான டைல்ஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து பதினெட்டாயிரம் ரூபா. ப்ளஸ் வந்து லேயிங் சார்ஜ் வந்து பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து டுவெண்ட்டி டூ ருபீஸ். டோட்டலாக சேர்த்திலாம் வந்து ஒரு இருபத்தி ஆறாயிரம் இல்லை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம முடிச்சிடலாம். அதெல்லாம் வந்து பேஸ்டிங் வாங்கணும். பேஸ்டிங்கோட ரேட்டு பார்த்திங்கன்னா வந்து ஒரு எட்நூறுபாவில் நம்ம வாங்கிடலாம். பேஸ்டிங் எதுக்குன்னா வந்து நம்ம டைல்ஸ் சொல்கிறல அந்த இன் பிட்வீன் கேப்பில் வந்து தண்ணி போகாமல் இருக்கிறதுக்கு தான் வந்து அந்த பேஸ்ட் வந்து ஒட்டுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் வந்து தண்ணி போகாமல் இருக்கும். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா வந்து ஒரு இருபத்தி எட்டாயிரம் ரூபாயில் வந்து ஸோ மக்களே, நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் ரூஃப் போட்டு கையோடு வந்து கூல் டைல்ஸோ இல்லை உங்கள் பட்ஜெட்டில் எது கட்டுப்படி ஆகுதோ அதை போட்டுவிடுங்க. தரையை மட்டும் ரூஃப் மட்டும் அப்படியே வந்து ஃப்ளாட்டாக விட்டுறாதீங்க, அது பின்னாடி ப்ராப்ளம் தான் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு ஸ்மால் வீடியோ தான், ஜஸ்ட் வந்து ஒரு ஃபீட்பேக்காக உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் தான் நான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்தால் இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே.